ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், சாரி சார், இந்த குரு பகவான் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம், நட்சத்திர பெயர்ச்சின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது குடைய அதிபதி, பகைரோண ரோகாதிபதி, பாக்யாதிபதி. பாக்கியங்களை கொடுக்கறதும் இவர் தான். ரெண்டு ஆதிபத்தியம்ல இன்னொன்று அந்த ஆறாம் இடம்ங்கிறதுக்கே ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. எப்படின்னா உத்தியோகம்னு வச்சுக்கலாம், மறைமுக எதிர்ப்புகள்னு வச்சுக்கலாம், கடன் சுமைன்னு வச்சுக்கலாம். இதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். கடன் சுமை அடையக்கூடியது வாய்ப்பும் வரும். நல்ல இந்த தசாபுக்தி வரும்போது உங்களுக்கு சில வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். ஆக இந்த ஆறு ஒன்பது குடைய அதிபதி இது வரைக்கும் எங்கே இருக்காருன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார். பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். அதுல இந்த குரு பகவான் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல வரார், அவரோட சொந்த நட்சத்திரம். இப்போ உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். எட்டு ஆகஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். ஆனா செலவுகளை மீட் பண்ண மாதிரி வரும். ஏன்னா எப்பவுமே விருப்பம் பூர்த்தி அடையணும்னா செலவு தான். ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், செலவு தான். ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் செலவு. ஆனால் நம்மளோட விருப்பம் பூர்த்தி அடையுதுல்ல, அதான். அப்போ இப்போ விர விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி இடமாற்றம், உத்தியோகத்தில் வேற வேலை பார்க்கலான்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதேமாதிரி இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம், இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருப்பீங்க. அடுத்தபடியாக சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். ஏன்னா செலவு தானே, அது நல்ல செலவு, கரெக்டாக. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் அந்த குரு பகவான் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எடுக்கிற காரியங்கள். அதேமாரி இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் வெளியூர் பிரயாணம், இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம்னா கண்டிப்பாக வெளியூரில் போயிட்டு நம்ம ஆர்டர் வாங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெளிநாடு போயிட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும் பேச்சுவார்த்தை அதெல்லாம். அப்போ நம்ம அதுக்காக போகக்கூடிய ஒரு செலவுகள் இருந்தாலும் அது நல்ல செலவுகளாக உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் விருப்பங்களை பூர்த்தி அடையக்கூடிய ஒரு செலவுகள். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சரி, பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஐந்தாம் பார்வையை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குற. சுகஸ்தானம் அப்படின்னாலே சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கேந்திரஸ்தானம். நாலாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உங்களது விருப்பங்கள் சொத்துக்களின் மூலமாக தீரும்.
பூர்த்தி அடையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகைவன ரோகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். பகைமை மறையும். அதுமாதிரி கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறார். அஷ்டம ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை ரொம்ப விசேஷம். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆயுள் விருத்தி அடையும். ஆக இந்த ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் பார்வை பலம் அதி அற்புதமான ஒரு வேலைகளை செய்யும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். ஒவ்வொரு விஷயத்திலையும் விருப்பங்கள் பூர்த்தியாகும். அடுத்தபடியாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த திட்டம் வெற்றி அடையும். தந்தையாரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்தபடியாக ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நட்சத்திர சஞ்சாரம், குருவின் நட்சத்திர சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தை மேலும் முன்னேற்றம். அந்த உடல் ஆரோக்கியத்துக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். அது அதி அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆயுள் விருத்தி அடையும். சரி, பரிகாரமா குரு பகவான் வழிபாடு தான். குரு மகான்களின் தரிசனம், சித்தர் பெருமக்களின் தரிசனம். இதை பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே ஆறு ஒன்பது குடைய அதிபதி குரு பகவான் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணி உங்களது விருப்பங்களை பூர்த்தி அடைய வைத்து உங்கள் வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.